வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேர்னஸ் க்ரீம் தாங்க. இது வந்து ஃபேர்னஸ் மட்டும் இல்லாமல் டார்க் ஸ்பாட்ஸ் அதிகமாக இருக்குது, ரொம்ப டல்லாக ஸ்க்ரீன் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிக்மெண்டேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா இந்த க்ரீம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது ஆஃபரில் போட்டிருக்காங்க மீஷோ ஆப்பில். ரெண்டு வாங்கினா 345 வந்து ருபீஸ் தாங்க. ரொம்ப சூப்பரான ஆஃபர் வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து நம்ம எப்படிலாம் வந்து இந்த க்ரீம் வந்து நம்மளுக்கு ஆக்ஷன் பண்ணுதுன்னு பார்க்கும். இந்த white glow skin whitening brightening ranges break through formula வந்து யூஸ் பண்ணி லோட்டஸ் ஹெர்பல்ஸ் வந்து செஞ்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த க்ரீமில் வந்து நம்மளுக்கு மூணுமே கிடைக்கிது. லைட்னிங்காகவும் ஒயிட்னிங்காகவும் பிரைட்னிங்காகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்படிலாம் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வந்து எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து கெமிக்கல் வந்து ரொம்ப ஹார்ஷாக இல்லாமல் ஃப்ரீ ஃப்ரம் ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து பயப்படாமல் ஆல் டைப் ஸ்கின்னும் இதை யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா how it is works அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஒர்க்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேப் எக்ஸ்ட்ராக்டு, அடுத்து மல்பெரி எக்ஸ்ட்ராக்டு, மில்க் என்சிமே, அடுத்து சாக்ஸ்ஃப்ராக்ரா எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு வந்து நம்மளுக்கு இந்த ஃபார்முலேஷனில் நம்ம இந்த க்ரீம் வந்து நம்மளுக்கு தயாரிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா 7 டேஸ் நீங்கள் ரெகுலராக மார்னிங் அப்புறம் ஈவினிங் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு க்ளோவில் வந்து கிடைக்கிது. எப்படி வந்து நம்மளுக்கு லைட்டனிங், அடுத்தது ஒயிட்னிங், அடுத்தது பிரைட்னிங் ஆகுதுன்னு பார்க்கும். இதில் பார்த்திங்கன்னா லைட்னிங் எப்படி ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா பிக்மெண்டேஷன் அன்ஈவனாக அங்கங்கே இருக்கிற பிக்மெண்டேஷன்லாம் வந்து உங்களுக்கு ரெடியூசிங் ஆகுது. அதனால நம்மளுக்கு வந்து ஸ்கின் வந்து லைட்டன் ஆகும். அடுத்து ஒயிட்டன் பார்த்திங்கன்னா டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அங்கங்கே திட்டு திட்டாக வந்து முகமே வந்து கருப்பாக தெரியும். அதனால வந்து நம்ம இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒயிட்டன்ஸ் வந்து கொடுக்குது, டார்க் ஸ்பாட்ஸ்லாம் குறைக்குது. பிரைட்னிங் பார்த்திங்கன்னா என்ஹான்ஸ் ஸ்கின்ஸ் ரேடியன்ஸ் நேச்சுரலியாக வந்து நம்மளுக்கு பிரைட்டன்ஸ் வந்து தருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஜெல்லு மாதிரி சூப்பரான ஒரு நறுமணத்தோடு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து இதில் ஒரு கிரேப்ஸு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே சில்லுன்னு வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகும் இந்த க்ரீம் போடும்போது. உங்களுக்கு வந்து முகத்தில் வந்து பரு வந்து ரொம்ப எரியுது அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். லோட்டஸ் ஹெர்பல்ஸ் ஒயிட் க்ளோங்க. இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். நம்ம வந்து இதை நான் ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு தடவை வாங்கும்போது நம்மளுக்கு வந்து 400 சுச்சம் வந்து ரேட் இருந்துச்சு. இப்போ வந்து ஆஃபரில் கொடுத்துருக்கறனால நம்மளுக்கு வந்து 345 கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து ஆஃபரில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மீஷோ ஆப்பில் இருக்குது.
பாருங்கள், லோட்டஸ் ஹெர்பல்ஸ் நம்மளுக்கு வந்து பாட்டிலே வந்து ரிச்சாக கொடுத்துருக்காங்க. கிளாஸும் இல்லாமல் நல்லா உடையாமல் சூப்பரான ஒரு லுக்காக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். க்ரீமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. நம்ம போடும்போதே நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஈவன் ஆகிடுது நம்ம ஃபேஸில். பார்த்திங்கன்னா இது வந்து எக்ஸ்பைரி டேட் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. 345 ரேட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ஷாப்பிங்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாழ்க வளமுடன்.